திருவண்ணாமலையில் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் பட்டப்பகலில் ராசையா என்ற இளைஞரை இரண்டு பேர் ஓட ஓட விரட்டி கத்தியால் வெட்டியுள்ளனர். இதில் காயமடைந்த ராசையா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் செல்போன் வீடியோ காட்சிகளை ஆதாரமாக கொண்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நெல்லையில் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். நான்கு பேர் கொண்ட கும்பல் இளைஞரை கொலை செய்துவிட்டு காரில் தப்பியோடியதாக அண்மை தகவல் கிடைத்துள்ளது. சென்னை அம்பத்தூர் மீனாம்பேடு சாலையில் நேற்று இரவு மதுபோதையில் பட்டாக்கத்தியுடன் சுற்றித் திரிந்த மூன்று இளைஞர்கள் வெட்டியதில் ஐந்து பேர் படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில நேற்று இரவு மூன்று வாலிபர்கள் போதையில அங்கு கண்ணில் தென்பட்ட நபர்களை ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்களை கத்தியால் வெட்டியிருக்கிறார்கள். இந்த தாக்குதல ஐந்து நபர்கள் படுகாயங்களோடு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த மூன்று நபர்களையும் அம்பத்தூர் தொழிற்பேட்டை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள்.